எங்கள் அண்ணன் ஒரு ஜெயில் பறவடா அப்படின்னு சவுக்கு சங்கருக்கு செல்லமாக அவருடைய ஃபாலோவர்ஸில் வந்து ஒரு பேரும் ஒரு புகழாரமும் சூட்டிடுறாங்க. அதற்கேற்ற போலவே வந்து இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து மொத வேலையாக பொங்கல் முடிஞ்சு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஏன் சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்கன்னே தெரில, எதுக்கு ஜாமீன் கொடுத்தாங்கன்னு தெரில, என்னடா நடக்குது அவருடைய வழக்கில் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய குழப்பமாகவே மர்மமாகவே இருக்குது. சரி, அந்த வழக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். டிசம்பர் ஆறு மத்திய குற்றப்பிரிவு, அதன் பிறகு இந்த நில அபகரிப்பு தடுப்பு போலீஸார்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க பக்கம் இருந்து ஒரு நோட்டீஸ் சவுக்கு சங்கருக்கு போகுது. இது மாதிரி நீங்கள் வந்து விசாரணைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வழக்கில் அப்படின்னா நம்ம சவுக்கு சங்கர் வந்து பேசாத விஷயமே இல்லை. ஸோ அதில் ஒரு விஷயம் வந்து தென் சென்னையினுடைய ரெஜிஸ்டர் பதிவாளர் வந்து அவர் பண்ண சில ப்ராப்பர்ட்டிஸில் இந்த பத்திரப்பதிவில் வந்து முறைகேடு நடந்திருக்கு, நில அபகரிப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு. ஸோ அதற்காக தான் வந்து விசாரணைக்கு இந்த நில அபகரிப்பு தடுப்பு போலீஸார் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி சவுக்கு சங்கரை அழைக்கிறாங்க. ஆனால் விசாரணைக்கு வரல. அதற்கு பிறகு மேற்கொண்டு வந்து ஒரு புகாரை அதே அந்த நிலகரி நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு போலீசார் வந்து மேற்கொண்டு ஒரு புகாரை போடுறாங்க. இது மாதிரி வந்து போலீசாருக்கு ஒத்துழைக்கவில்லை, ஆஜராகலை அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு புகார். அதன் பிறகுதான் வந்து போலீசார் அவரை கைது செஞ்சு கோர்ட்டில் நிறுத்துறாங்க. என்னடா சம்பவம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தென் சென்னையினுடைய ச ரெஜிஸ்டர் வந்து சில நில அபகரிப்பு முறைகேட்டில் வந்து சம் கேஸ் ஏதோ ஒரு கேஸ் ஓடிட்டு இருக்கு. அந்த கேஸில் வந்து போலீஸாரும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஸோ நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு வந்து அந்த கேஸை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. சவுக்கு சங்கரின் மீது இந்த கேஸை கொடுத்ததும் வந்து அந்த நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு அதிக ஒரு எஸ்பி தான் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் தான் வந்து அந்த கேஸை விசாரிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் தான் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது எதன் அடிப்படையில் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி வந்து போலீஸ் முறையாக வந்து விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது அதை வந்து தவறான ஒரு செய்தியாக அந்த வழக்கை பற்றி தவறாக ஒரு செய்தியை யூடியூப்ல பரப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு. அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து போலீஸை திட்டுறதே தான் வந்து பொழப்பா இருக்காரு அப்படின்ற மாதிரி போலீஸை வந்து ரொம்ப அவதூறாக பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கு. ஸோ இதன் அடிப்படையில் தான் வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டிசம்பர் பதினாறுலேயே வந்து மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அதில் லியோ மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. புதுசாக ஒரு மாலதின்னு ஒரு பொண்ணு அந்த சேனலில் இருக்கும், அந்த பொண்ணு மீது வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அவங்க மீது என்னடா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அரசு அதிகாரி பணி செய்ய விடாமல் தடுத்தல், அரசு அதிகாரிக்கு வந்து ஒத்துழைக்காதது, அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குற்றத்தை தூண்டும் விதமாக தவறான அறிக்கையை மாநில அரசுக்கு எதிராக வெளியிடுதல், இதன் அடிப்படையில் வந்து அவங்க மீதும் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
அதற்கு பிறகு இதன் அடிப்படையில் தான் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் இதற்கு வந்து எனக்கு ஜாமீன் வேணும் இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயில் பற வந்து ஒரு ஜாமீனை போட்டு கேட்டிருக்காங்க. யார்கிட்ட இந்த விசாரணை போயிருக்கு அப்படின்னா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள். அந்த பேரை கேட்டோன்னா சவுக்கு சங்கருக்கு செம்ம ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் பார்த்தாவே வந்து சவுக்கு சங்கர்ன்ற நேம் ஆ ஜாமீன் அப்படின்னு கொடுத்துருவார் போல. ஏற்கனவே வந்து அவர் தான் சவுக்கு சங்கர் அவர்களுடைய குண்டாசை உடைச்சார், தீர்ப்பும் கொடுத்தாரு. அதன் பிறகு இப்போ வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சவுக்கு சங்கருக்கு வந்து ஜாமீனும் இந்த வழக்குல இருந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் மீது போடாத வழக்கே இல்லைன்னு சொல்லலாம். பணம் முறைகேடு, மோசடி அந்த வழக்கும் போட்டாங்க. அதன் பிறகு கஞ்சா வச்சிருந்தாரு, அந்த வழக்கும் போட்டாங்க. கஞ்சா வித்தாரு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கையும் போட்டாங்க. அதற்கு பிறகு வந்து பெண் காவலர்களே அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்லி அவதூறு வழக்கும் போட்டாங்க. இப்படி அவர் மீது இல்லாத வழக்குகளே இல்லாத நிலையில இப்போ அவர் மீது போட்டிருக்கிறத வந்து அவதூறு பரப்பிட்டார் அப்படின்னு சொல்லி தான் வழக்கு போட்டிருக்காங்க. எங்கன்னா ஒரு ஜெயில் பரோடா அப்படின்றது சவுக்கு சங்கருக்கு மிக பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அவருடைய சம்பவங்களை பார்க்கும் பொழுது. இப்போ ஓட்டுறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.